32 ஆண்டுகள் பணியிலிருந்த சென்னை மாநகராட்சி வாகன ஓட்டுநர். மாநகராட்சியில் துப்புரவு பணியாளராக 1994 ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்த நித்யானந்தம் என்பவர் ஓய்வு பெற்றார். அவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. ஓய்வு பெறும்போது அவருக்கு எந்த பண பலனளிக்காமல் வெறும் கையோடு வழி அனுப்பியிருக்கிறது சென்னை மாநகராட்சி நிர்வாகம். சென்னை ராமாவரம் பஞ்சாயத்தில் 1994 ஆம் ஆண்டு ஓட்டுநராக தன் பணியை தொடங்கியிருக்கிறார். பின்பு 1998 ஆம் ஆண்டு சென்னை மாநகராட்சியில் ஓட்டுநர் பற்றாக்குறை காரணமாக சென்னை மாவட்ட ஆட்சியின் உத்தரவின் பேரில் நெற்குன்றம் பகுதியில் சென்னை மாநகராட்சி குப்பை அள்ளும் லாரி ஓட்டுநராக நியமிக்கப்பட்டார். தற்போது அவர் பணி ஓய்வு பெற்ற பிறகு பண பலன் எதுவும் அளிக்கவில்லை. இதுகுறித்து அவர் கூறியதாவது: நான் 1994 ஆம் ஆண்டு ராமாபுரம் பஞ்சாயத்தில் வாகன ஓட்டுநராக பணியில் சேர்ந்தேன். பிறகு சென்னை மாநகராட்சிக்கு ஓட்டுநர்கள் தேவைப்பட்டதால் 1997 ஆம் ஆண்டு முதல் நெற்குன்றம் பகுதியில் பணி செய்து கொண்டிருந்தேன். கொரோனா பேரிடர் காலத்தில் தடுப்பூசி போட்டுக்கொண்ட காரணத்தில் பக்கவிளைவு ஏற்பட்டு என் சிறுநீரகம் சுருக்கம் ஏற்பட்டதினால் என்னால் தொடர்ந்து ஓட்டுநர் பணியினை செய்ய முடியவில்லை. ஆகவே மாநகராட்சி அலுவலகத்தில் வாட்ச்மேனாக இருந்து வந்தேன். எனது 30 ஆண்டு கால பணியினை கணக்கிலிடாமல் எனக்கு எந்த சென்னை மாநகராட்சி நிர்வாகமும் பண பலன் அளிக்கவில்லை. நான் பணியில் என் உடலையே வருத்தி நோய்வாய்ப்பட்டதுதான் மிச்சம். இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவை கூட உடன் பயணித்த பணியாளர்களின் ஏற்பாட்டில் நடந்தது. அவர்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று வேதனையுடன் தெரிவித்தார்.
ஆனால் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் போகிறது தான் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து வர மன்றத்தில் இதை நான் கண்டிப்பாக வலியுறுத்தி போன மன்றத்தில் நான் பட்ஜெட் செஷனில் இதை நான் வந்து சொன்னேன். நிறைய பேர் நீங்கள் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது நிறைய பேர் ரிட்டையர் ஆகிட்டாங்க. அதனால் தயவு செஞ்சு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரதிபலன் கொண்டு வாங்கன்றத இது வரைக்கும் நிறைய தடவை பேசிட்டேன் நான் மன்றத்தில். திரும்பவும் அதை வந்து நம்ம கடைசி வரைக்கும் நம்ம மன்றத்தில் போராடுறோம், நம்மளோட அதிகாரம் உள்ள வரைக்கும் நம்ம போராடுறோம். இருந்தாலும் அந்த கேஸ் ஃபாலோ பண்ணுறவங்க அதை கொஞ்சம் ரிட்டையர் ஆனவங்களுக்கும் நாளைக்கு பர்மனெண்ட் ஆகும்போது அந்த பிரதிபலன் கிடைக்கணுன்றத உங்கள் அட்வொகேட் சார்பாக உங்களுக்கு நீங்கள் வந்து தெரிவித்து அவங்கள்ட்ட அதுக்கும் சேர்ந்து கோரிக்கை மனுவாக கொடுத்து கேட்கணுன்றதை இந்த நேரத்தில் தெரிவித்து ஐயாவுக்கு வாழ்த்து கூறுறேன். ஐயா வாழ்த்து கூறி வணங்குகிறேன். அதான் போட்டாங்க.
இல்லை, அது இருக்கட்டும். இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒன்று கொடுங்க. இல்லை இல்லை, அதுதான் மரபு இருக்கட்டும், ஓடட்டும். மரபு மரபுன்னு சொல்லிட்டேன்.
ஐயா எனக்கு ஏதாவது இங்கேயே கூட இது பண்ண சரி வாட்ச்மேன் மாதிரி இருந்து பிரச்சனை அப்படின்னு சொன்னார். ஆனாலும் நான் வாட்ச்மேன் மாதிரி இந்த இது டிப்போவிலே பார்த்துருக்கேன். நைட்டுக்கு வந்து இது வரைக்கும் நாலு வரைக்கும் இப்படிதான் செஞ்சுருக்கிறேன். இப்போ எனக்கு எந்த ஒரு பண பயனும் இல்லாம நான் இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் நடத்துறோம். எனக்கு நடத்துறாங்க, ஐயா தான் நடத்துறேன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் நடத்துறேன். எங்க வீட்டுல எல்லாம் திருப்தி இல்லை, இருந்தாலும் நான் என் ஒர்க்கருக்கு ஏதாவது ஒரு நல்லபடியா நான் பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்ற ஒரே முடிவுனால இன்னைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்து நாங்க ஃபங்க்ஷன் கலந்துக்கிறோம். இந்த ஃபங்க்ஷன் நடத்துறது அது அதிகாரி நம்ம ஓட்டுநர் ராதாகிருஷ்ணன் அண்ணா, தேவராஜ் அண்ணா, மற்றபடி மணி அண்ணா எல்லாம் நம்ம கவுன்சிலர் நாராயண சார் அதிகாரிகள் எல்லாம் எனக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த விழாவினை சிறப்பு தந்து நடத்தி தந்தாங்க. அதுக்காக நன்றி.